இங்கே பாருங்கண்ணா, அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா, அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா, அண்ணா அண்ணா.
என்னப்பா உளுந்தூர்பேட்டைக்கா?
உளுந்தூர்பேட்டைக்கு போகிறேன் நான்.
வா.
வலி மாமே வலி புலி மாங்கா புலி
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ, எங்கே போயிட்டு வர?
வலி மாமே வலி.
நான் இங்கே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேண்ணா.
ம், என்ன பேர் உன் பேர்?
என் பேர் முகமது ரிஸ்வான். உங்கள் பேர்?
முகமது ரிஸ்வானா?
ஆ ஆ நீங்கள் எங்கே போகிறீங்க?
என் பேர் நிசாருதீன். என் பேர். நான் வந்து விழுப்புரம் போயிட்டுருக்கேன்.
ஆ
ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன். நான் ஒரு எமர்ஜென்சி தான் போயிட்டுருக்கேன்.
ஆ
உடம்பு முடியல, நல்லா போய் காட்டலான்ட்டு போயிட்டுருக்கேன்.
ம்
ஒரு மாதிரியா ஆகுது அப்பப்போ. வீட்டில் வந்து நிம்மதியாக தூங்க முடியல.
ஆ
என்ன சொல்கிறது, வலிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, காக்கா வலிப்பு மாரி வருது அப்பப்போ.
ஆ புரியுது. ஆ
என்னன்னு தெரில. ஒரு நாலஞ்சு நாளாக படுத்துட்டு இருந்தேன் வீட்டில்.
ஆ
இப்போ ஊரில் சென்னையில் தான் இருக்கிறேன் நான்.
ம்
இங்கே நம்ம ஊர் சொந்த ஊர் உளுந்தூர்பேட்டை தான்.
ஆ
சரி, நானும் ஃப்ரெண்டை பார்க்குற போகலான்னு சொல்லி ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். வலிப்பு வந்துருச்சு திடீர்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. தான் அப்புறம் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், எந்த ஹாஸ்பிட்டலில் காட்டினா கரெக்டாக இருக்குன்ட்டு.
ஆ
சொன்ன மாதிரி விழுப்புரத்தில் ஒரு டாக்டர் இருக்கார், அங்கே போய் காட்டுங்க அப்படின்னாரு.
ஆ
அதுதான் போயிட்டுருக்கேன்.
அந்த மாதிரிலாம் விடாதீங்கண்ணா. கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இதாயிடும்.
ஆமாம், அதான் என்ன அது அது ட்ரீட்மெண்ட்டாக வந்து டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஆ
திடீர்னு வந்துருச்சுன்னா வந்து பக்கத்தில் யார் இருந்தாலுமே கை தட்ட சொல்லுங்கள், கை தட்டினீங்கன்னா வந்து நார்மலாகும்.
ஆ
இப்போ மொதல் அந்த காலத்துலலாம் வந்து சாவி கொடுப்பாங்க கையில், சாவி கொடுத்தா சரியாயிடும்.
ஆமாம் ஆமாம் இரும்பு சார். ஆ
இப்போ இப்போ இந்த காலத்தில் வந்து கை தட்டுங்க, கை தட்டினா சரியாயிடும்னு சொல்லிக்கிறாங்க.
கை தட்டு. ம்
அதனால் இப்போ திடீர்னு எனக்கு வந்துருச்சுன்னா கூட கை தட்டினா அது நார்மலாகிடும்னு சொல்லிக்கிறாங்க.
ம் புரியுது.
அதனால் யாராவது பக்கத்தில் இருந்தால் கூட அவங்கள்ட்ட சொல்லிடுறது, இந்த மாதிரி எனக்கு வந்துடும் கை தட்டுங்க அப்படின்ட்டு.
ஆ
இப்போ நான் உனக்கும் சொல்கிறேன், இப்போ திடீர்னு இப்போ நான் போகிற வழியில் இப்போ உளுந்தூர்பேட்டை போகிற முன்னாடியே சப்போஸ் இந்த மாதிரி வர மாதிரி இருந்தால் கூட என்ன பண்ணுவோம், நீ கை தட்டினா நார்மல் ஆகிடும்.
ஆ புரியுது. ம் கை தட்டு.
ஆ சரியா? எங்கே உளுந்தூர்பேட்டை எங்கே போயிட்டுருக்க?
ஆ உளுந்தூர்பேட்டைக்கு வந்து எங்கள் எங்கள் வீடு அங்கே தான் இருக்காங்க.
சரி சரி. இப்போ எக்ஸாம்லாம் எப்போப்பா உனக்கு?
எக்ஸாம் வந்து ஒன்றாந்தேதி சொல்லிருக்காங்க. ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி லீவ் முடிஞ்சு அடுத்த நாள் ரெண்டாந்தேதி எக்ஸாம்.
ஒன்றாந்தேதி என்ன, ஜனவரி ஒன்றுலேருந்து ரெண்டாம் தேதியிலேருந்து எக்ஸாமா?
ஆ ரெண்டாந்தேதிலேருந்து எக்ஸாம்.
சரி சரி. ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு.
ஆ
சப்போஸ் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா, எனக்கு வர வர மாதிரி இருக்குது எனக்கு.
என்னண்ணா சொல்லுங்கள். ஆ
கை காலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. வந்துருச்சுன்னா கை தட்டணும்.
ஆ ஓகேண்ணா.
இப்போ நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் உனக்கு.
ஆ சரிண்ணா சரிண்ணா. அண்ணா என்னண்ணாச்சு? அண்ணா
ஒரு மாதிரியா வர மாதிரி இருக்குது எனக்கு.
அண்ணா என்னண்ணாச்சு?
அண்ணா அண்ணா என்னண்ணாச்சு? அண்ணா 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 என்னண்ணாச்சு? அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா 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 உங்களுக்கு என்ன? அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா என்னண்ணா ஆச்சு? அண்ணா அண்ணா என்னண்ணா ஆச்சு?
இழுத்துனா
ஆமாண்ணா பாருங்கண்ணா.
வர மாதிரி இருக்குது. கை தட்டினியா?
ஆ வந்துருச்சுண்ணா.
நின்றுச்சு. நல்லா வேகமாக தட்டினியா பொறுமையாக தட்டினியா?
வேகமாக தான் வந்துட்டேண்ணா. அண்ணா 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 என்னண்ணாச்சு? அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா. அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா. அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா என்னண்ணாச்சு? அண்ணா அண்ணா எந்திரிங்கண்ணா. அண்ணா நான் எந்திரிங்கண்ணா. அண்ணா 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 எந்திரிங்கண்ணா. அண்ணா அண்ணா எந்திரிங்கண்ணா. அண்ணா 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 என்னண்ணாச்சு? அண்ணா அண்ணா எந்திரிங்கண்ணா. அண்ணா அண்ணா எந்திரிங்கண்ணா. அண்ணா அண்ணா என்னண்ணாச்சு உங்களுக்கு? என்னண்ணா அடிக்கடி வருது உங்களுக்கு?
என்னன்னு தெரிலப்பா எனக்கு. இன்னும் வண்டி ஓட்ட முடியுமான்னு தெரில. நான் திரும்பி நான் வீட்டுக்கு போகிறேன் நான், சரியா?
ஆ ஆ சரிண்ணா.
நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்.
ஆ இறங்கிக்கிறேண்ணா.
நீ ஆ வீட்டுக்கே போகிறேன். போகிற வழி ஃபுல்லாக வரும் போல. இல்லை நீ வரியா?
சரிண்ணா.
விழுப்புரம் வரைக்கும் வரியா?
இல்லைண்ணா நான் வீட்டுக்கு போயிடுறேண்ணா.
சரி, நான் வீட்டுக்கே போகிறேன், சரியா?
ம் சரிண்ணா.
திடீர்னு வந்துச்சுன்னா வச்சுக்கேன், இப்போ நீ இறங்கி விட உளுந்துருப்பட்டில் நான் போக முடியாது.
ஆ ஆ ஆ புரியுதுண்ணா.
ஆ சீக்கிரமா இப்போ போகிற வழி வந்துச்சுன்னா என்னப்பா பண்ணுறது? நீ இறங்கி விடுவ. நீ நடுவில் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
அங்கே பக்கத்தில் தானே ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போய் ஒரு
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீ கை தட்டு, நான் வீடியோ ரெக்கார்ட் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
நான் அதை போட்டுக்கிட்டே போகிறேன். ப்ளூடூத்தில் போட்டு ஸ்பீக்கரில் வந்துச்சுன்னா கூட அதை கண்ட்ரோல் பண்ணுவான்.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
தட்டும் போது என்ன சொன்னேன்?
ஆ நான் எந்திரிங்கண்ணா எந்திரிங்கண்ணா சொன்னேன்.
ஆ அதே மாதிரி சொல்கிறேன். ஆ சொல்லு.
நான் எந்திரிங்கண்ணா. அண்ணா நான் எந்திரிங்கண்ணா. நான் எந்திரிங்கண்ணா.
போதும் போதும். இது எதுக்குன்னு வச்சுக்க, இப்போ ஒன்று இறக்கி விட்டுருவான்.
ஆ
இறக்கி விட்டுட்டு நான் போகும்போது உனக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆ
அதனால் ஸ்பீக்கரில் போட்டோம்னா வச்சுக்க கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ ஓகே.
வர மாதிரி இருந்தேன்னா சரி ஆன் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துருவோம். அப்படியே
ஆ
இதெல்லாம் நம்புறியா நீ?
ஆமாண்ணா, எனக்கு பயமாயிடுச்சுண்ணா.
ஆ,
நீங்கள் அப்படி என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே படுத்ததும் எனக்கு என்ன சொல்கிறது ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
வலிப்பு வந்தால் கை தட்டுவாங்களா யாராவது?
இல்லைண்ணா,
ஆ,
நீங்கள் தானே சொன்னீங்க.
நான் சொன்னேன்ப்பா, இது வந்து இந்த கார் பிராங்க், யூடியூப் பிராங்க் இது, சரியா?
ஆ, எங்கண்ணா?
இந்த தெரியுதா?
அதான். ஆ தெரியுதுண்ணா.
தெரியுதா?
ஆ தெரியுது.
என்னன்னா தெரியாத வண்டியில் லிஃப்ட் கட்டிடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏறக்கூடாது யார் வண்டியிலையும், சரியா?
ஆ ஆ ஓகே.
லிஃப்ட் கட்டி கேட்டு ஏறுற ஏதாவது ஒன்று நம்மளுக்கு நடக்கும், புரியுதா?
ம்
உன்னை கூட்டு போய் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? என்ன சொல்கிறது? கரெக்டு தானே?
ம் கரெக்டாக.
அதனால தெரியாத வண்டியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏறக்கூடாது.
ஆ
ஆ, என்ன இப்போ இங்கேருந்து போகிறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உளுந்தூர்பேட்டைக்கு பஸ்ஸில் பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன நின்னுன்னா பஸ் ஏதாவது வரும்.
பஸ். ஆ
பஸ்ஸில் ஆட்டோவில் அது மாதிரி போயிடணும், சரியா? கார்லலாம் அவ்வளோ சீக்கிரம் ஏறக்கூடாது. ஏறி அதுக்கப்புறம் ஏற முடியல.
ஏற மாட்டேன்.
நம்ம வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கலாமா?
ம் பண்ணிக்கலாண்ணா.
ஆ, ஓகே தானே உனக்கு?
ம் ஓகேண்ணா.
நிறைய பேர் பார்ப்பாங்க, சரியா?
ஆ ஓகே.
வீடியோவை லைக் பண்ணுங்கள், சொல்லு, ஷேர் பண் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்த்துக்கள்.
வலி மாமே வலி புளி மாங்கா புள்ளி வலி மாமே வலி புளி.